ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ வந்துட்டு சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா எபிசோடில் வந்துட்டு நம்ம Poornima ஒரு ரகசியத்தை வெளியிடுறேன் அப்படின்னு நம்ம Vichithra கிட்டையும் மாயா கிட்டையும் ஒரு ரகசியம் சொல்லியிருப்பாங்க நைஸாக. என்னென்னா அர்ச்சனாக்கு பிஆர் டீம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும், ஏன்னா நான் சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த பிஆர் டீம் பற்றிலாம் தெரியும் அப்படின் போது நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்குன்னா, பிஆர் டீம் பற்றி தெரியுமா, ஆனால் பிஆரை பற்றி உங்களுக்கு தெரியாதான், நீங்களும் வச்சிருக்க மாட்டீங்க, நாங்கள் நம்பணும் அப்படி தானே அப்படின்ற மாதிரி கொஸ்டின் பண்ணுறாங்க. இப்போ அதுதான் அது விஷயம் கிடையாது. என்னென்னா பிஆர் டீமை தெரியுமா, அப்போ வந்து ஒரு பிஆர் டீம் பர்சன் வந்துட்டு இவங்களோட ஃப்ரெண்டாக அவங்க வந்துட்டு சொன்னாங்களாம் இந்த மாதிரி அர்ச்சனா உள்ளே வரப்போகிறாங்க, அந்த அர்ச்சனாவுக்கு பிஆர் டீம் பெய்டு ப்ரொமோஷன் விஷயங்களை வந்து அந்த அர்ச்சனா வந்து பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, அதனால் அர்ச்சனா வந்து பிஆர் டீம் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே சொல்கிறாங்க. சரி, நம்மளுக்கெல்லாம் வந்துட்டு அப்போ ஒரு கொஸ்டின் தோணுது. என்னென்னா இவங்க வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃப்ரம் டே ஒன்லேருந்து இந்த Poornima மாயா லாஸ்ட்லாம் இருக்காங்க. பட் அர்ச்சனா வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறமா நமக்கே இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த அந்த வயல் கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் தெரியவே வந்துச்சு. அந்த விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அப்படின்னு இருக்கும்போது இந்த அம்மாவுக்கு மட்டும் இந்த நியூஸ் எப்படி போச்சு அப்படின்றது சத்தியமாக புரியல. அதனால் நிறைய பேர் வந்து வச்சு செய்கிறாங்க. ஏன்னா Poornima வந்துட்டு சரியான புழுகு மூட்டைன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள்கிட்டயே ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த மணி எக்ஸ்சேஞ்ச் அன்னைக்கு நம்ம மாயா சொல்லியிருப்பாங்க, ஏங்க கமலஹாசன் பார்த்தா பிரச்சனை ஆயிடுங்கன்னு. ஏங்க நம்மளுக்குன்னா பொய் சொல்லவா தெரியாது, அவர்கிட்ட பொய் சொல்லி சமாளிச்சுக்கலான்னு. ஸோ கமலஹாசன் அவர்கள்கிட்டே வந்து பொய் சொல்கிறதுக்கு தயங்காத இந்த அம்மா இங்கே வந்து Vichithra கிட்டேயும் மாயா கிட்டேயும் என்ன ஒரு பொய்யை சொல்லிட்டு, அதாவது அந்த இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னா Poornimaக்கும் மாயாக்கும் அர்ச்சனா மேலே சமகாண்டு இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்து அவங்க நல்லா ஃப்ரெண்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேல்யூ கொடுத்து பழகிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே என்னென்னா இவங்க கத்த கத்த அங்கே வந்துட்டு அவங்களுக்கு ஓட்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ஸில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கு வர கைத்தட்டலை வச்சு அவங்க அனலைசஸ் பண்ணிட்டாங்க. அதான் டாமக் ஷூட்டிங்கில் அனலைசஸ் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் அனலைசஸ் பண்ணி இவங்களுக்கு பிஆர் ஓட்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபேன் ஜோன் எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பேசினாலும் அந்த ஃபேன்ஸ்லாம் நம்ம பக்கம் ஆப்போசிட்டாக மாறுவாங்க, அவங்களுக்கு ஓட்டு எக்கச்சக்கமாக வரும். அதனால் நம்ம வாயை மூடிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் சைலண்டாக இருக்காங்க. ஆனால் அந்த விஷயங்கள் நம்ம Vichithraக்கு தெரியாமல் இன்றைக்கி வந்துட்டு ஆடின உடனே அவங்க சொல்லிட்டாங்க, ஏங்க அவங்கள பேசி கடைசியில் டைட்டில் வின்னருக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அந்த சண்டையால் மேபி ஒரு வேளை Poornima வந்து அந்த பதினாறு லட்சத்தை எடுத்துகிட்டு ஓடிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்களான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் Poornima சொன்னது சரியான ஒரு பொய், புழுகு மூட்டையின் கைவரிசை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கலாச்சிட்டு வர்றாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Poornima சொன்ன மாதிரி வந்துட்டு அர்ச்சனாக்கு பிஆர் டீம் இருக்கிற விஷயங்களை இந்த அம்மாவுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, அது எப்படி சாத்தியமாகும்? ஏன்னா அர்ச்சனா உள்ள வர விஷயங்கள் நம்மளுக்கே வந்துட்டு லேட்டராக தான் தெரிய ஆரம்பிச்சது, இந்த அம்மாவுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கும்? அதுலேயும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஏன் தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இல்லையான்னு. ஏன் அப்படின்னா மணி வந்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா ஐஷு வர விஷயங்களே தெரிஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப நாளாக நட்பு வட்டாரத்தில் இருக்கிற அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியல, யார் உள்ளே வர போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள். அதே மாதிரி யுகேந்திரனுக்கும் Jovikaக்கும் Vichithraக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் டிஸ்கஷன் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இந்த அம்மா வந்துட்டு ஒரு மாதம் கழிச்சு வர அர்ச்சனாவை பற்றி இந்த அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? ஸோ மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.